Hi everyone, welcome to Marumagal Kitchen. Back to பெங்களூர்லேருந்து first vlogனு நினைக்கிறேன். மோஸ்ட்லி இந்த vlog வந்து நான் akshaya tritiya அன்னைக்கு போஸ்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா May 2nd next academic year பெங்களூர்ல இங்கே காலேஜில் எனக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு. நான் மறுபடியும் அதே காலேஜுக்கு வந்து லெக்சராக கன்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எவ்வளவோ ட்ரை பண்ணோம் கோயம்புத்தூர் ஷிஃப்ட் ஆகிறதுக்கு, பட் பரவாயில்ல, ஹாப்பி தான். பெங்களூர்ல இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ராசியான வீடு. அப்புறம் akshaya tritiya அன்னைக்கு நான் சாயந்தரம் வந்து கண்டிப்பாக பூஜை செய்வேன். அது நான் ஃபர்ஸ்டே இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஏன்னா akshaya tritiya வந்து செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாள், ரொம்ப ரொம்ப நல்ல நாள். அன்னைக்கு என்ன காரியம் தொடங்கினாலும் அது வெற்றிகரமா அமையும்னு சொல்லுவாங்க. என்ன வாங்கினாலும் அது நமக்கு சேரும் அப்படின்றது வந்து ஒரு நம்பிக்கை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை வீடியோ பார்த்துருப்பீங்க நிறைய தடவை. அந்த வீடியோ லிங்க் வேணா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். மகாலட்சுமி அம்மனுக்கான பூஜை தான் அன்னைக்கு. கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லணும். பூ பழம்லாம் வச்சு நம்மளால முடிஞ்ச ஏதாவது ஒரு நைவேத்தியம் வச்சு கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி மனதார நமக்கு என்ன வேணுமோ, அந்த வருஷம் என்ன வேணுமோ அதை வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நிறைவேறும். ஒரு சிலர் கலசம் வச்சு வழிபாடு செய்வாங்க. வாழை இலையில நம்ம வந்து பச்சரிசி போட்டு அது மேல கலசம் வச்சு மகாலட்சுமி அம்மனை வந்து அதுக்குள்ள ஆவாகனம் பண்ணி அந்த கலசத்துக்கு முன்னாடி பொன் பொருளெல்லாம் வச்சு வேண்டுதலும் வைப்பாங்க. இதுவும் ஒரு மெத்தடு. பட் எங்க வீட்டுல கலசம் வைக்கிறது வந்து இல்லை இந்த மாதிரி அக்ஷய திருதிக்கெல்லாம். ஸோ வரலட்சுமி பூஜை வந்து எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லோ அதே அளவுக்கு ஈக்குவலான பவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த akshaya tritiya பூஜைக்கும் சொல்றாங்க. akshaya tritiya அன்னைக்கு குபேரரே மகாலட்சுமி அம்மனை வந்து வழிபாடு செஞ்சு குபேரருக்கான பதவி கூட அன்னைக்கு தான் கிடைச்சுதான். குபேரருக்கே அந்த நிலைமை, அதாவது நிதி அமைச்சரா அன்னைக்கு தான் அவர் வராரு மகாலட்சுமி அம்மன் அருளால். ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல இந்த ஃபினான்ஷியல் கிரைசிஸ், கடன் எல்லாம் கமெண்ட் பண்ணனால நான் வந்து இந்த பூஜை நான் பண்றனால உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்களும் பண்ணுங்கன்னு சொல்றேன். ஸோ அன்னைக்கு வந்து செய்யக்கூடாத ஒரு விஷயத்தையும் நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அன்னைக்கு வந்து நம்ம என்ன வேணாலும் வாங்கலாம். முக்கியமா கல்லுப்பு, கல்லுப்பு டைமிங்லாம் கிடையாது. அன்னைக்கு போயிட்டு கடையில கல்லுப்பும் மஞ்சள் தூளும் வாங்கிட்டு வந்து பூஜையில வச்சு பூஜை செஞ்சு அதுக்கப்புறமா நம்ம அது சமையலுக்கு பயன்படுத்தலாம். செய்யக்கூடாத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செய்யறது இன்னும் சொல்லிடுறேன், தானம் கொடுக்கணும் அன்னைக்கு வந்து. இல்லை, ஆக்சுவலாக அன்னதானம் ரொம்ப நல்லது. கோவிலில் போய் அன்னதானம் செஞ்சோம்னா ரொம்ப நல்லது. இல்லை நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல சாப்பாடு போடலாம். அதாவது மிச்ச மீதியெல்லாம் கொடுக்காம நல்லா வயிறார சாப்பாடு போடலாம், அன்னதானம். அப்புறம் குழந்தை துணிமணி எடுத்து கொடுக்கலாம், புது துணிமணி கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து புதுசாக இருக்கிற பொருட்களை வந்து தானம் செய்யணும். ஸோ நானும் அந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கேன். எங்கள் மெய்டு இல்லைன்னா எங்கள் செக்யூரிட்டி ஃபேமிலிக்கு வந்து ஏதாவது ஒரு தானம் கண்டிப்பாக சாயந்தரம் செய்வோம். செய்யக்கூடாத ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிடுறேன். அன்னைக்கு வந்து கடன் மட்டும் வாங்காதீங்க. கடன் கொடுக்கவும் செய்யக்கூடாது. கடன் கொடுத்தீங்கன்னா அது திரும்பி வராது, ஃபர்ஸ்ட் விஷயம். கடன் வாங்குனீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி அம்மன் வந்து வெளியேறி போயிடுவாங்க அப்படின்றது வந்து ஒரு ஐதீகமாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் சாயந்தரம் காலேஜ்லேருந்து வந்ததுக்கப்புறம் தான் பூஜை செய்வேன். அதை ஃபஸ்ட்டே உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
குக்கு எஃப்எம் ஆப்பில் பணத்தை சேமிக்கிறது சம்மந்தமாக நான் ரெஃபர் பண்ண நிறைய புக்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. பர்சனல் ஃபினான்ஸ் செக்ஷன்லேருந்து தான் நான் நிறைய புக்ஸ் வந்து உங்களுக்கு ரெஃபர் பண்ணிருக்கேன். அதில் டிஜி கோல்டு பற்றி இப்போ ரீசெண்டாக ஒரு புக்கு வந்திருக்கு. நீங்கள் டிஜி கோல்டு பற்றி போஸ்ட் பண்ண சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் ஏற்கனவே 3 வீடியோ போட்டுட்டேன். நான் வந்து கோல்டு பாண்ட் லாஸ்ட் இயர் ஒன்று வாங்கியிருந்தேன், அதுவும் நான் வீடியோ போஸ்ட் பண்ணிட்டேன். அதனால தான் நான் ரிப்பீட் பண்ணல. வேணா அந்த புக்கு கூட நீங்கள் கேட்கலாம், நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுற புக் பார்த்தீங்கன்னா how to raise your own salary, சம்பளத்தை வந்து எப்படி ஜாஸ்தி பண்ணுறது, இதுதான் வந்து நிறைய பேர்த்துக்கு தேவைப்படக்கூடிய ஒரு புக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 62 எபிசோடு இருக்குது. உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எபிசோட் ஃப்ரீ. இப்போ சப்ஸ்கிரிப்ஷன் எடுக்கணும் அப்படின்னா வெறும் 2 ருபீஸில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்துட்டு நீங்கள் 62 எபிசோடையும் கேட்டு முடிச்சிடலாம். இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து சம்பளம் வாங்கினதுலேருந்து என்னெல்லாம் தேவையில்லாத விஷயத்தையெல்லாம் செஞ்சுட்ருக்கோம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒரு பதவியில் இருக்கோம் அப்படின்னா அந்த பதவியிலேருந்து நம்ம எப்படி மேலே வர்றது, அது மூலமாக நம்மளோட சம்பளத்தை எப்படி அதிகப்படுத்துறதுன்னு சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அந்த புக்கோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ 7 days free trial எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரிப்ஷனுக்கு வந்து 3 months 249 அப்படின்ற சப்ஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணி 7 days free trial எடுக்கிறீங்களான்னு கேட்கும். ஓகே கொடுத்துட்டு நீங்கள் எதர் ஜிபே இல்லைன்னா யூபிஐ டிரான்சாக்ஷன் மூலமாக பேமெண்ட் பண்ணலாம். ஸோ ஜிபே பண்ணீங்கன்னா அது பர்மிஷன் தான் உங்களுக்கு 249 ருபீஸ்க்கு கேட்கும். பட் டெபிட் பண்ணுறது 2 ருபீஸ் தான் டெபிட் பண்ணும். ஸோ என்னைக்கு வந்து இந்த டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்களோ அதுலேருந்து 7 நாள் வரைக்கும் நீங்கள் எல்லா எபிசோட்ஸையும் ஃப்ரீயாக கேட்டு முடிச்சிடலாம். 7th டேக்குள்ளே எப்போ வேணால் போயிட்டு நீங்கள் இந்த சப்ஸ்கிரிப்ஷன் வந்து கேன்சல் பண்ண முடியும். கூகுள் பேல டிரான்சாக்ஷன் செக்ஷனில் போயிட்டு நீங்கள் கேன்சல் கொடுத்துடலாம். சப்போஸ் நீங்கள் கன்டினியூ பண்ண விரும்புனீங்கன்னா மட்டும்தான் அதுக்கப்புறமா அது 249 ருபீஸ் வந்து உங்களோட அக்கௌண்ட் வந்து டெபிட் பண்ணும். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் குக்கு எஃப்எம் ஆப்போட டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நான் ரெஃபர் பண்ண அந்த புக்கோட லிங்க்கும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு அந்த புக்கை கேட்க விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா குக்கு எஃப்எம் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிட்டு அந்த புக்கை கேட்க ட்ரை பண்ணுங்க. கோயம்புத்தூர் கிளம்புறதுக்கு முன்னாடியே வீடு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நான் டீப் கிளீனிங் பண்ணி வச்சுட்டு போயிருந்தேன். வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதனால நல்லதாக போச்சு. நான் வந்தப்போ பார்த்தீங்கன்னா வீடு நான் எப்படி வச்சுட்டு போயிருந்தேனோ அதே மாதிரி இருந்தது, க்ளீனாக இருந்தது. வந்த உடனே இம்மீடியட்டாக வந்து நம்ம குக் பண்ணலாம் அந்த மாதிரி இருந்துச்சு. கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த காக்ரோச்சுக்கான ஹிட் ஸ்ப்ரே வந்து கிச்சனில் சிங்க்குக்கு கீழெல்லாம் ஸ்ப்ரே பண்ணியிருந்தேன். பாத்ரூம்லலாம் ஸ்ப்ரே பண்ணிட்டு லாக் பண்ணிட்டு போயிட்டோம். ஸோ ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறமா டஸ்ட் எதுவுமே இல்லை. ஏன்னா ஒட்டடை அடிச்சு டீப் கிளீனிங் பண்ணனால காக்ரோச் மட்டும் 1 or 2 அங்கங்கே செத்து கிடந்துச்சு. அதனால எனக்கு வேலை ஈஸியாக இருந்தது. ஊருக்கு போகிறதுன்னா சாதாரண விஷயம் இல்லை. வந்த உடனே பார்த்தீங்கன்னா அரிசி ஊற வச்சு ஆப்பத்துக்கு மாவாட்டி வச்சுட்டேன். ரெஃப்ரிஜரேட்டரையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டு போயிருந்தேன். கீழே ஃப்ரீசரை வந்து ரெஃப்ரிஜரேட்டராக கன்வெர்ட் பண்ணி பட்டர்லாம் ஸ்டோர் பண்ணியிருந்தேன். ஸோ வந்தோடனே மொதல் வேலையாக சமைக்கிறதுக்கு வந்து பிக் பாஸ்கெட்டில் கிராசரிஸ் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சாச்சு. வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணிட்டேன். இந்த கிராசரிஸ் பர்ச்சேஸ் வீடியோ வந்து உங்களுக்கு போடணுமான்னு சொல்லுங்க. ஏன்னா ஒரு சிலர் போட சொல்லி ரிக்வஸ்ட் பண்றீங்க, ஒரு சிலர் இன்னுமா இதையெல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க, போர் அடிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால நான் இந்த வீடியோல இன்க்ளூட் பண்ணல. So big basket grocery video வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கோயம்புத்தூர்ல இருந்தப்போ நான் அடமானத்தில் இருந்த ஒரு சில ஜுவல்ஸ் மீட் எடுத்து நான் வீடியோ போட்டிருந்தேன். அது இல்லாமல் பேங்க் லாக்கரில் இருந்த ஒரு சில ஜுவல்ஸ் இந்த தடவை நான் எடுத்துகிட்டு வந்ததுக்கான மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா, மே மந்த் எண்டில் என் கொலிகோட தங்கச்சி மேரேஜ் இருக்குது. அது வந்து ஆந்திராவில் வச்சுருக்காங்க. ஆந்திரா போக போகிறோம். ரொம்ப கிராண்டாக நடக்கும். நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி போக வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜூன் மந்த் எண்டில் இன்னொரு ஃபங்க்ஷன், அப்புறம் ஜூலையில் வந்து என் தம்பி வீட்டோட கிரகப்பிரவேசம் இருக்குது. ஸோ மொத்தம் 3 ஃபங்க்ஷன் இருந்தனால தான் ஜுவல்ஸ் வந்து எல்லாம் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா லாக்கரில் வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இந்த கோல்டு பிளேட்டட் silver ஆரம் வந்து நான் GRTல 3 இயர்ஸ் பிஃபோர் பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வரைக்கும் எனக்கு கருக்கவே இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ சப்போஸ் கோல்டு கோட்டிங் ஏதாவது டிம் ஆயிருச்சு, ஒரு மாதிரி கருத்து மாதிரி ஆகுதுன்னா GRTலேயே கொடுத்தா பாலிஷ் போட்டு கொடுப்பாங்க, கோல்டு பாலிஷ். அப்போதைக்கு என்கிட்ட சொன்னது 500 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறதா சொன்னாங்க. இப்போ எவ்வளோன்னு தெரியல. பட் இருந்தாலும் எனக்கு கருக்கல. ஏன்னா ஒரு சிலர் இது வந்து கேட்டிருந்தீங்க ஷார்ட்ஸில், உங்களுக்கு வந்து இது கருக்கலையா எப்படி இருக்குன்ட்டுலாம். இது நான் பர்ச்சேஸ் பண்ணப்போ இதோட ரேட்டு வந்து 17,000 ரூபான்னு நினைக்கிறேன். உள்ள வந்து வெள்ளி, மேலே கோல்டு கோட்டிங். ஸோ வெள்ளிக்கு வந்து ரீசேல் வேல்யூ இருக்கு. ஆனால் அந்த ஸ்டோன்ஸ்க்கெல்லாம் வேல்யூ கிடையாது. ஸ்டோனெல்லாம் எடுத்துட்டு வெள்ளி மட்டும் எவ்வளோ வெயிட் இருக்கோ அன்னைக்கு ரேட்டுக்கு வந்து நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், இல்லை அமௌண்ட்டாக கூட வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ரிசப்ஷனுக்கு நான் கிராண்டாக ஒரு டிசைனர் சாரீ வந்து வியர் பண்ணி அந்த ஆரம் வந்து போடலான்ட்டு இருக்கேன். இந்த ஆரத்துக்கு மேட்ச் ஆகுற மாதிரி கல் வச்ச நெக்லஸ் எங்கிட்ட இல்லை. எங்கிட்ட இருக்கிறது வந்து இப்போதைக்கு இந்த diamond necklace மட்டும்தான் இருக்கு. ஸோ எய்தர் diamond necklace மட்டும் நைட்டு வியர் பண்ணலாம் ரிசப்ஷனுக்கு, இல்லை ஆரம் அண்ட் diamond necklace சேர்த்து வியர் பண்ணலாம். ஏன்னா நம்ம சாரீ போட்டதுக்கு அப்புறமா இது வந்து மேட்ச் பண்ணி வியர் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இப்போதைக்கு தெரியல. ஆனால் 3 ஃபங்க்ஷன் இருக்கு. ஸோ ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் ஒவ்வொரு மாதிரி போடலாம். நைட்டு ரிசப்ஷனு ஒரு நாளைக்கு வந்து diamond necklace மட்டும் போட்டுக்கலாம், இன்னொரு ஃபங்க்ஷன்லாம் நைட்டு வந்து ஆரம் மட்டும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி பிளான் பண்ணி நைட்டுக்கு வந்து 2 செட்டு அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ டிசைனர் சாரீக்கு மேட்சிங்காக வந்து கல் வச்ச மாதிரியான பேங்கிள்ஸ் எங்கிட்ட இருக்கு. ஸோ அந்த பேங்கிள்ஸ் கூட கோல்டு பேங்கிள் வந்து வியர் பண்ணலாம் அப்படின்றது தான் பிளான்.
அதாவது கல் வச்ச பேங்கிள் வந்து என்கிட்ட இமிட்டேஷன் பேங்கிள் இருக்கு. இமிட்டேஷன் பேங்கிள் கூட கோல்டு பேங்கிள் வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் மாதிரி பண்ணிக்கலான் இருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் கோல்டில் கல் வச்ச மாதிரி நகையே வாங்கியிருக்க மாட்டேன். ஏன்னா நம்ம சேல் பண்ணும்போது அந்த ஸ்டோனெல்லாம் ரிமூவ் பண்ணிடுவாங்க, நமக்கு நஷ்டம், ரொம்ப பெரிய நஷ்டம் கல் வச்ச நகை வாங்கினா. ஏன்னா கல் வச்ச நகை வாங்கும்போது அந்த கல்லுக்கு ஒரு ரேட்டு போடுவாங்க, 4000 5000 அப்படி போடுவாங்க. ரிட்டன் எடுக்கும்போது அந்த கல்லை நம்ம கண்ணு முன்னாடியே அந்த ஜுவல்லரிலேருந்து எடுத்துருவாங்க. எடுத்துட்டு வெறும் கோல்டுக்கான ரேட்டு மட்டும் தான் கொடுப்பாங்க. அப்படி கல் வச்சு எடுக்கிறதா இருந்தால் நம்ம ரூபி, எம்ரால்டு, diamond இந்த மாதிரி வாங்கும்போது தான் ரீசேல் வேல்யூ இருக்கும். அதனால என்கிட்ட கல் வச்ச மாதிரி நகை எதுவுமே இல்லை. மார்னிங் மேரேஜுக்கு வந்து எப்படி பிளான் பண்ணியிருக்கேன்னா, கம்ப்ளீட்டாக வந்து கோல்டு போட்டுடலாம், நல்லா கிராண்டாக ஒரு காஞ்சிபுரம் பட்டு சாரீ கட்டிட்டு கோல்டு போட்டுடலான்னு பிளானு. எனக்கு வந்து அந்த ஆந்திரா வெட்டிங்கில் வீடியோ ஷூட் பண்ணாலாம் அவங்க அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியல, நான் போய் கேட்கவும் மாட்டேன். ஸோ அதனால ஜுவல் மட்டும் காட்டுறேன். இந்த ஆரம் உங்களுக்கு நல்லா தெரியும், 2022 தீபாவளி அப்போ grt நகை சீட்டு போட்டு நான் வாங்கினது. 5 பவுன் ஆரம் இருக்கும். marumagal kitchen சேனலோட லோகோவில் வந்து இந்த ஆரம் தான் நான் வியர் பண்ணி இருப்பேன். நிறைய பேத்துக்கு ரொம்ப பிடிச்ச ஆரம் அது. ஸோ இது வந்து லலிதா ஜுவல்லரியில் நான் வாங்கியிருந்த நெக்லஸ். இது நான் பர்ச்சேஸ் பண்ணி 10 இயர்ஸ் ஆச்சு. ஒரு தடவை தான் போட்டேன், அதுக்கப்புறம் அடமானத்தில் போனது, இப்போ தான் மீட் எடுத்திருக்கேன். ஸோ நிறைய பேர் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தீங்க, இதை போயிட்டு ஏன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்க, இது ஓல்டு மாடலாக இருந்தாலும் ஓல்டு is gold madam, வச்சுக்கோங்க. கீழே இருக்கிற அந்த பாசி மாதிரி இருக்கிற அந்த பிங்க் இது வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக கோல்டு பீட்ஸ் சேர்த்துக்கோங்க. 5 பவுன் இருக்கிற இந்த நெக்லஸை கொண்டு போய் கொடுக்குறீங்க, இன்னைக்கு தங்க விற்கிற விலைக்கு வாங்க முடியாது மேடம், அதனால கொண்டு போய் கொடுக்காதீங்க. நிறைய பேர் எனக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தீங்க. அட்வைஸ் பண்ண எல்லாருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். ஏன்னா நீங்க சொன்னனால மட்டும்தான் நான் வந்து இப்போதைக்கு நீங்க சொல்றபடி இந்த நெக்லஸை வந்து கண்டிப்பா எக்ஸ்சேஞ்ச் பண்றது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ மறுபடியும் இதை லலிதா ஜுவல்லரிக்கே எடுத்துட்டு போயிட்டு அந்த கீழே இருக்கிற அந்த சிவப்பு மணி மாதிரி இருக்கிறது வந்து ரிமூவ் பண்ண முடியுமா, அதுக்கு பதிலாக கோல்டு பீட்ஸ் வச்சு கொடுக்குறீங்களா, வைக்கிறதா இருந்தால் அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகும்னு கேட்க போறேன். எப்போ டைம் இருக்கும்னு தெரியல. ஸோ இந்த ஃபங்க்ஷன்லாம் போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பா அப்டேட் பண்றேன். அப்புறம் காலையில வந்து பேங்கிள்ஸும் வந்து கம்ப்ளீட்டா கோல்டு தான் போட போறேன். இந்த gold bangles last year Deepavali 2023 Deepavali நகை சீட்ல எடுத்தது. ஸோ நல்ல வேளை இந்த பேங்கிள் நான் வாங்கினேன். ஏன்னா என்கிட்ட பார்த்தீங்கன்னா மூணே மூணு கோல்டு பேங்கிள் தான் இருக்கு, இது இல்லாம. அதுவும் கொஞ்சம் பழசாயிடுச்சு, 15 வருஷம் முன்னாடி அப்பா போட்டது. ஆனாலும் இப்பதான் அதையும் அடமானத்துல இருந்து மீட்டிருக்கேன். அது எப்பெல்லாம் நமக்கு தேவைப்படுதோ அப்பெல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு நம்ம வந்து எடுத்துக்கிறோம். gold வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஸோ காலையில் பார்த்தீங்கன்னா அந்த நெக்லஸ், ஆரம், gold பேங்கிள்ஸ் வித் நல்ல ஒரு பட்டு சாரிக்கு தான் வந்து மேட்ச் பண்ணுறேன். இன்னொரு விஷயம் இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன், நான் ஜுவல்லை வந்து எக்ஸிபிட் பண்ணுறேன் அந்த மாதிரி தப்பாக நினச்சிக்காதீங்க. நிறைய பேர் வந்து இந்த gold சேவிங்ஸ் டிப்ஸுக்காக என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க. நீங்கள் தங்கம் வாங்குறதா இருந்தால் சீட்டு போட்டு வாங்குறதா நல்லது, வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்க ட்ரை பண்ணுங்க, அப்போ தான் நமக்கு நஷ்டம் ஆகாதுன்னு நான் ரிப்பீட்டடாக நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தடவையும் நம்ம நகை வாங்கும்போது நம்ம இந்த மாதிரி பேரப் பண்ணி தான் வாங்கணும். ஒரு நெக்லஸ் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆரம், இல்லை நம்மக்கிட்ட ஒரு ஆரம் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நெக்லஸ், ஒரு லாங் செயின், அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி பேங்கிள்ஸ், அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஸ்டட்டு, இப்படி எடுத்துட்டாதான் ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் மாற்றி மாற்றி நம்ம மிக்சர் மேட்ச் பண்ணி வியர் பண்ண முடியும். நம்மக்கிட்ட கம்மியாக நகை இருந்தாலுமே மிக்சர் மேட்ச் பண்ணி நிறைய இருக்கிற மாதிரி காட்டிடலாம் அப்படின்றதுக்காக ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி சொல்லியிருக்கேன். இது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இது ஏற்றுக்கோங்க, இல்லைன்னா நிறைய பேருக்கு இதை விட நிறைய டிப்ஸ் தெரியும், அந்த டிப்ஸும் ஷேர் பண்ணுங்க. எந்த மாதிரிலாம் நம்ம வந்து மிக்சர் மேட்ச் பண்ணலான்னு எனக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த நைட்டு diamond நெக்லஸும் கல் வச்சு silver ஆரமும் மேட்ச் ஆகுமான்னு தெரியல. ஸோ இப்போ பாக்ஸ் வந்து நிறைய இருக்குது. அந்த பாக்ஸில் இருக்கிற எல்லா ஜுவல்லரியும் ஒரே ஜுவல் பாக்ஸில், ஐ மீன் ஜுவல் ஆர்கனைசேஷன் பாக்ஸில் வந்து நான் அரேஞ்ச் பண்ணி தான் வைக்க போகிறேன். ஸோ நமக்கு ட்ராவல் பண்ணுறப்போ எடுத்துகிட்டு போகிறது ஈஸியாக இருக்கும். ஸோ நைட் இருக்கிற செட்டை பார்த்தீங்கன்னா கீழே வச்சுட்டேன். காலையில் வியர் பண்ண வேண்டிய கோல்டு செட்டை வந்து மேலே அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். அப்புறம் இப்போ செட்டு செட்டாக வைக்கலாம். நெக்லஸ் தனியாக, மீன் நெக்லஸ் கூட ஆரம், இன்னொரு செட்டு நெக்லஸ் கூட ஆரம், அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணலாம். இந்த பாக்ஸ் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணது உங்களுக்கு தெரியும். பெங்களூர்ல இந்த பாக்ஸ் வச்சுருக்கேன். கோயம்புத்தூர்ல வந்து வேற பாக்ஸஸ் இருக்கு, அங்க இருக்கிற ஜுவல்லெல்லாம் ஆர்கனைஸ் பண்ற மாதிரி. ஸோ இதுல 3 கேபினெட்ஸ் வரும். 2 கேபினெட்டை நெக்லஸ் ஆரம் வைக்கலாம். மேல இருக்கிற இதுல பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டட்டெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணலாம். பேங்கிள்ஸ்க்கு வந்து சூப்பரா இதுல வந்து ஒரு கம்பார்ட்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரே ஜுவல் ஆர்கனைசேஷன் பாக்ஸ்ல நிறைய ஜுவல்ஸ் வந்து வச்சு நம்ம ஈஸியா கேரி பண்ணி எடுத்துட்டு போக முடியும். ஒவ்வொரு பாக்ஸா ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துட்டு இருக்க வேண்டியது இல்லை, இது ஒன்று இருந்தா போதும். ஸோ இது வந்து நான் யார்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருப்பேன். அவங்களோட வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவங்கள கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எந்த ஜுவல் பாக்ஸ் வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இப்போ 3 ரேக்ஸ்லையும் அரேஞ்ச் பண்ணிட்டு நான் பேங்கிள்ஸ் அண்ட் பிரேஸ்லெட்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா நம்ம லாங் செயின்ஸ்லாம் ஹேங் பண்ணுற மாதிரி இப்படி கொடுத்துருக்காங்க பட்டன் மாதிரி. இந்த பவுச்சில் வந்து நம்ம ஸ்டட்டுக்கு பேக் சைடில் யூஸ் பண்ணுற பட்டன்லாம் போட்டு வச்சுக்கலாம். அதுக்குள்ளே அப்படி தான் நான் போட்டிருந்தேன். ஸோ சூப்பராக இருக்குது. என்னோட வாட்ச் இது எப்போ வாங்கினதுன்னு தெரில. அது வந்து gold கோட்டட் வாட்ச்சு. ஸோ இப்படி தான் வந்து ஃபங்க்ஷனுக்குலாம் கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் வந்து எல்லா ஜுவல்ஸையும் ஒரே பாக்ஸில் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கும் இந்த ஜுவல் பாக்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப user friendly, I mean user friendly. ட்ராவல்க்கு வந்து ரொம்ப ஏற்றுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாக் பண்ணிட்டு நம்பர் லாக் சிஸ்டமும் இருக்கு. நம்பர் போட்டு நம்ம லாக் பண்ணிக்கலாம். ஆனா இது வந்து உங்களுக்கு பேங்க் லாக்கருக்குள்ள போகாது. இதோட அகலம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. அதையும் நான் சொல்லிக்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நீங்க என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks.